ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் பதினொன்று, பரிபூரண சமுதாயம், நான்கு சமுதாய பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச ஸ்ருத்வஹேஹிதம் சாது சபா சபாஜிதம் மகத்தம அக்ரண்ய உருக்ரமாத்மன யுதிஷ்ட்ரோ தைத்யபதேர்முதான்விதஹ பப்ரச்ச பூயம் சாரி பூயஸ்தனயம் ஸ்வயம்புவ. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஸ்ருத்வா கேட்ட பிறகு, இஹிதம் வர்ணனையை, சாது சபா சபாஜிதம் பிரம்மதேவர் சிவபெருமான் போன்ற சிறந்த பக்தர்களின் சபைகளில் விவாதிக்கப்படும், மகத்தம அக்ரண்ய மேன்மக்களுள் சிறந்தவர், யுதிஷ்டர் உருக்கிரம ஆத்மன எப்போதும் அசாதாரணமான முறையில் செயல்படுபவரான பரமபுருஷரின் மீது எப்போதும் மனதை ஈடுபடுத்தியுள்ள அவரின் பிரகலாதரின், யுதிஷ்டிர யுதிஷ்டிர மகாராஜா, தைத்தியபதே அசுரவேந்தனின், முதா அன்வித மகிழ்ச்சியான மனோபாவத்தில், பப்ரச்ச வினவினார், பூய மீண்டும், தனயம் தனயம் புத்திரரிடம், ஸ்வயம்புவ பிரம்மதேவரின். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், பிரம்மதேவர் சிவபெருமான் முதலான சிறந்த புருஷர்களுக்கிடையில் பூஜிக்க தகு தகுந்தவையும் விவாதிக்கப்படுபவையுமான பிரகலாத மகாராஜனின் செயல்களை பற்றியும் குணாதிசயங்களைப் பற்றியும் கேட்ட பிறகு மேன்மக்களுக்கிடையில் மிகவும் மதித்து போற்றப்படும் அரசரான யுதிஷ்டிர மகாராஜா மிகவும் மகிழ்ச்சியுடன் நாரத முனிவரிடம் மீண்டும் வினவினார். பதம் இரண்டு. ஸ்ரீ யுதிஷ்டிர உவாச்ச பகவன் ஸ்ரோதும் இச்சாமி நிருணாம் தர்மம் சனாதனம் வார்ணாசிரம ஆச்சாரயுதம் யத் புமான் விந்ததே பரம்.
One by word meaning. Sri Yudhishthira உவாச்ச, யுதிஷ்டிர மகாராஜா வினவினார். பகவான் பிரபுவே, ஸ்ரோத்தும் கேட்க, இச்சாமி விரும்புகிறேன், நிர்ணாம் மனித சமுதாயத்தின், தர்மம் தொழில் கடமைகளை பற்றி, சனாதனம் எல்லோருக்கும் பொதுவானதும் நித்தியமானதுமான, வர்ணாசிரம ஆச்சார யுதம் நான்கு சமூக பிரிவுகள் நான்கு ஆன்மீக பிரிவுகளின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட, யத் எதிலிருந்து, புமான் பொதுவாக ஜனங்கள், விந்ததே அமைதியாக அனுபவிக்க முடியுமோ, பரம் எதனால் ஒருவன் பக்தி தொண்டை அடைய முடியுமோ அந்த மேலான அறிவை. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜா கூறினார், என் பிரபுவே, எதனால் வாழ்வின் இறுதி லட்சியமாகிய பக்தி தொண்டை ஒருவனால் அடைய முடியுமோ அந்த சமய கோட்பாடுகளை பற்றி தங்களிடமிருந்து கேட்க நான் விரும்புகிறேன். மேலும் மனித சமுதாயத்தின் பொதுவான உத்தியோக கடமைகளை பற்றியும் வார்ணாசிரம தர்மம் எனப்படும் சமூக மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தின் நெறிமுறைகளை பற்றியும் நான் கேட்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது. பதம் இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.